கைதி எண் 202. இது ஒரு கிரைம் கதை. யோ இங்கே வாயா, இதை போட்டுக்க. 202 எண் கொண்ட கைதி உடையை கொடுத்தனர். ஒழுங்கு மரியாதையாக நடந்துக்கணும், இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கணும். அங்கே போ, உடல் பரிசோதனைக்கு டாக்டர் வருவார் என்று விரட்டினர். மருத்துவர் வந்த பின் அவரது உடல் முழு பரிசோதனை செய்யப்பட்டு மருத்துவரையே பேச்சு கொடுத்தார். உங்கள் பெயரு? முத்துராமன் என்றார். படிச்சிருக்கீங்களா? இல்லைங்க, கை நாட்டு தான். என்ன குத்தம் செஞ்சீங்க? கொலை பண்ணுனதா சொல்கிறாங்க. யார? என் மனைவியே தாங்க. காரணம்? நான் தான் பண்ணலையே. அன்றைக்கு போதையில் சண்டை போட்டது என்னவோ உண்மைதான். ஆனால் ஒரு உயிரை கொலை செய்கிற அளவுக்கு நான் முட்டாள் இல்லைங்க. அப்போது நீங்கள் பண்ணலையா? இல்லைங்க, சந்தர்ப்பம் மற்றும் பொய் சாட்சிகளின் அடிப்படையில் தண்டனை வழங்கி என்னை அடைச்சிட்டாங்க. நமட்டு சிரிப்புடன் வெளியேறினார் டாக்டர். தனது அறைக்கு திரும்பிய முத்துக்குமார் மதிய உணவிற்காக வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கும்போது தனது மனநோயாளியான ஒரே தம்பி வேறொரு வீட்டு வாசலில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்ததை பார்த்ததும் வீடு வந்தபோது அங்கே மனைவி ராதா தூங்கிக் கொண்டு இருப்பதையும் கண்டு கோபமுற்று அவளை எழுப்பிவிட்டு கோபமாக, என் தம்பி என்ன அனாதை அடி, ஒரு வாய் சோறு கூட உன்னால் போட முடியாதா என்று கேட்டு கோபமாக பேசி அவளை அடித்துவிட்டு போதையில் பட்டினியுடன் படுத்துவிட்டேன். போலீஸ் வந்து எழுப்பியதும் தான் தெரிந்தது மனைவி கொலை செய்யப்பட்டாள் என்றும் நான் தான் அடித்து கொன்றதாக கூறி என்னை பிடித்து காவலில் வைத்து விட்டார்கள். என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது என்று கொலை குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அனுபவிக்கும் சக கைதியிடம் கூறிக்கொண்டிருந்தான் முத்துராமன். பேப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன், பெயில் பேப்பர்ஸ்ன்னு சொல்லி முத்துராமன் கிட்ட கை நாட்டை வாங்கிடுங்க, எந்த சந்தேகமும் யாருக்கும் வரக்கூடாது. வேலை முடிஞ்சதும் கரண்டு வச்சு முடிச்சிடுங்க என்று டாக்டர் சொன்னதும், அப்போ அவன் தம்பி என்றார் ஜெயிலர். ஒரு மாதம் போகட்டும், அவன் மனைவியையே முடிச்சாச்சு, அவன் ஒரு மனநோயாளி தானே, அவனை நான் பார்த்துக்கிறேன் என்றார். நம்ம டீல், வேலையெல்லாம் சுமூகமாக முடியட்டும், உங்கள் பங்கு உங்களை தேடி வரும் என்ற டாக்டர் சொன்னதை 4 சுவர்கள் மட்டும் காதில் வாங்கவில்லை. சுத்தம் செய்து கொண்டு இருந்த மற்றொரு கைதியும் தான். ஏன்பா 2 கோசம் 2, அந்த டாக்டரை உனக்கு தெரியுமா? தெரியாதுங்க. அவனுக்கும் உனக்கும் என்ன பகை? அவங்க பேச்சை வச்சு பார்த்தா உன் மனைவி அவங்க தான் முடிச்சிருக்காங்க போல. உன் தம்பியை வெளியேயும் உன்னை உள்ளேயும் முடிக்க பிளான் பண்ணுறாங்க ஐயா. நீ என்னடானா இப்படி வெள்ளையந்தியா அந்த டாக்டர் யாருன்னே தெரியலங்கிறியே. நிஜமாக எனக்கு தெரியாதுங்க. இவர் தான் டவுனில் பிரபல ஹார்ட் டாக்டர் செல்வராஜ். இவரோட ஹாஸ்பிட்டலில் கூட பைபாஸில் பெரிய இடமா விஸ்தாரமாக இருக்கே அதுதான் என்றதும் முத்துராமனுக்கு பொறி தட்டியது. இப்போதான் எனக்கு புரியுது. பைபாஸ் ரோட்டை ஒட்டி எங்கள் பூர்வீக சொத்து சுமார் 5 ஏக்கர் ஹாஸ்பிட்டல் அருகே இருக்குது. அதை ஒரு டாக்டர் வாங்க விரும்புவதாகவும் என்னிடம் கொஞ்ச நாள் முன்னாலேயே தரகன் ஒருவன் வந்து பேசினான். நான் அது விளை நிலம், அது தருவதற்கில்லைன்னு மறுத்துட்டேன். அதுதான் காரணமாக இருக்குமா என்றான். என்ன விலை போகும்? சுமாராக 1 கோடி போகும். நானும் என் தம்பியும் தான் வாரிசு. என் தாத்தா காலத்திலேருந்து அதில் தான் விவசாயம் செஞ்சு வரோம். அதுதானே, நீ உள்ள ஜாக்கிரதையாக இருந்துக்க.
ஆனால் உன் தம்பியை யார் பார்த்துப்பா என்றான் சக கைதி. அதுதான் எனக்கும் கவலையே என்றார். நீ உன் அட்ரஸை கொடு, நான் உன் தம்பியை பத்திரமா தங்க ஏற்பாடு பண்ணுறேன் என்று கருணை காட்டினான். கருணை உள்ளவர்கள் உள்ளே இருக்க மிருகங்கள் வெளியே நடமாடுகிறது என்று நினைத்தவன் அதோட இன்னொரு வேலையும் எனக்காக செய்யணுமே என்றான். என்ன செய்யணும் சொல்லு? ஒரு வேளை சோறு தம்பிக்கு கிடைக்காததற்கே நான் குற்றம் செய்யாமலே தண்டனை அனுபவிக்கிறேன். அவனையே கொல்ல துணிந்தவனை சும்மா விடுவேனா? அந்த டாக்டரை சீக்கிரமாக போட சொல்லு. நான் என் நிலத்தை வித்தாவது உனக்கு பணம் தரேன் என்றான் முத்துராமன் கொலை வெறியோடு.